ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோ உள்ள சூர்யா சார் நடிப்பில் வெளியான ரெட்ரோ திரைப்படம் இருபத்தி ஓராவது நாளில் தமிழகத்தில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் இந்த நேரம் முடிவுப்படி எவ்வளோ டிக்கெட் விற்பனை இருக்குது, அதன் மூலம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதான் டேட்டில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் மாமன் மற்றும் டிடி நெக்ஸ்ட் லெவல் திரைப்படம் ஐந்தாவது நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதையும் டேட்டில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, முதலாவதாக மாமன் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது நாளில் தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரம் முடிவுப்படி ஐநூற்றி இருபத்தி ஆறு ஷோ போடுறது உறுதியாக இருக்குது. நாற்பத்தி எட்டாயிரத்து இருபது டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. இதன் மூலம் அறுபத்தி ஆறு லட்சத்து ஐம்பத்தி ஓராயிரம் வரை கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இதனை தொடர்ந்து ரெட்ரோ திரைப்படம் இருபத்தி ஒன்பது ஷோ போடுறது உறுதியாக இருக்குது. இருபத்தி ஓராவது நாளில் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி இரண்டு டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. இதன் மூலம் ஒரு லட்சத்து அறுபத்தி மூணாயிரம் வரை கலெக்ஷன் பண்ணியிருக்குது. நேற்றை விட இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் புக்கிங் வசூல் கொஞ்சம் அதிகரிச்சிருக்குது ரெட்ரோ திரைப்படத்திற்கு. இதனை தொடர்ந்து டிடி நெக்ஸ்ட் லெவல் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது நாளில் தமிழகத்தில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் நானூற்றி எண்பத்தி எட்டு ஷோ போகிறது உறுதியாக இருக்குது. இருபத்தி ஒன்பதாயிரத்து அறுநூத்தி எழுபது டிக்கெட் விற்பனை இருக்குது. இதன் மூலம் நாற்பது லட்சத்து அறுபத்தி ஓராயிரம் வரை ஆறாவது நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் டிடி நெக்ஸ்ட் லெவல் திரைப்படம் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஸோ ரெட்ரோ திரைப்படம் ஒரு லட்சத்து அறுபத்தி மூணாயிரம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அடுத்தடுத்து எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you.